பதினோரு மணிக்கு நம்ம கேஸ் கோர்ட்டுக்கு வருது. நான் பதினோரு மணிக்கு அங்க வந்துடுறேன். நீங்களும் வந்துருங்க, சரிங்களா? ம் ஆ சொல்லுங்க சார்.
என்னங்க மேடம், எங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் கேஸ் முடிக்காம இருக்கீங்க. அவங்க குடும்பம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுது. சீக்கிரமா கேஸை முடிச்சு ஒரு இழப்பீட்டு தொகை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகுங்க மேம்.
சார், உங்க கேஸ முடிக்க தான் நான் ரொம்ப போராடிட்டு இருக்கேன். இருபது லட்சம் ரூபாய்க்கு இழப்பீடு போட்டிருக்கேன்.
இருபது லட்சமா? ரொம்ப நன்றிங்க மேடம். இந்த பணம் எங்க அண்ணன் குடும்பத்துக்கு வந்ததுன்னா அவங்க வாழ்வாதாரத்தை ஓட்டிக்குவாங்க.
எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுடைய கேஸை முடிக்க ட்ரை பண்றேன்.
நீங்க மனசு வச்சா இந்த கேஸ் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிருங்க மேம். எங்க அண்ணனுக்கு ரெண்டு குழந்தைங்க, எட்டாவது ஒன்று ஒன்பதாவது ஒன்று படிக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து எங்க அண்ணனால வேலைக்கு போக முடியறது இல்லை மேம். அவர் வேலைக்கு போகாதால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க தான் தெய்வம் மாதிரி அந்த இழப்பீட்டு தொகை வாங்கி கொடுக்கணுங்க மேம்.
என்ன பண்றது, ஆப்போசிட் வக்கீலு கொஞ்சம் குளறுபடி பண்றாரு. அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துதான் கரெக்ட் பண்ணோன்னு. சரி பாத்துக்கலாம் விடுங்க.
சரி, போயிட்டு வரேங்க மேம்.
சார் சொல்லுங்க சார்.
என்ன மேடம், அந்த ஆக்சிடென்ட் கேஸை முடிச்சுடலாமா?
சார் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க சார், முடிச்சுக்கலாம் பொறுமையா. இன்னும் கொஞ்ச நாள் இழுத்துடுவோம்.
ஏன் மேம் ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கணும்? டக்குன்னு முடிச்சுட்டா அந்த ஆளுக்கு ஓகே பணத்தை வாங்கி கொடுத்துருங்க மேம்.
சார் இப்பவே முடிச்சுட்டா மொத்த பணமும் வேணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட் வந்துருச்சு இல்லைங்க சார். நான் பாத்துக்கிற விடுங்க.
சரி மேம், உங்க கிளைண்ட்டு நீங்க பாத்துக்குங்க.
ஆ okay sir.
சொல்லுங்க மேடம்.
சார் இன்னைக்கு கேஸ் முடி போகுது. எப்படியாவது அண்ணாவை கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்துருங்க. நான் என்ன சொல்லி தரனோ அதை மட்டும் கோர்ட்ல சொல்லுங்க, வேற எதுவும் சொல்லிடாதீங்க. இருபது லட்ச ரூபா உங்களுக்கு இழப்பீடு வந்திருக்கு.
ரொம்ப நன்றிங்க மேம்.
உங்க அண்ணாவோட ப்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. கோர்ட்ல இருக்கிற பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்.
ஆ நான் வரேங்க மேடம், நான் வரேங்க. அண்ணனுக்கு சொல்லிடுவோம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்ணா, நம்ம கேஸ் ஆக்சிடென்ட் கேஸ் முடிய போகுது. நமக்கு இழப்பீடு தொகை இருபது லட்ச ரூபா வந்திருக்காமா? ஆமாங்கண்ணா, வக்கீலுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பீஸ் போச்சுனாலும் பதினெட்டு லட்ச ரூபா நம்மளுக்கு வரும். ம் இருக்கிற கடனை எல்லாம் கட்டிட்டு மிச்ச காசுல பிள்ளைகளை வளர்த்தி விட்டுலாண்ணா. ம் சரிங்கண்ணா, நான் வக்கீலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். சரிங்கண்ணா.
ஏங்க உங்க பர்த்டேக்கு ஒரு கார் கிஃப்ட் பண்ண போறேன். என்ன கார் வேணும்? எனக்கு பாஞ்சு லட்ச ரூபா பணம் வரப்போகுதுங்க. உங்க அக்கௌண்ட்டுக்கு இருபது லட்ச ரூபா வந்துரும். ஆப்போசிட் சைடு வக்கீலுக்கு கொடுத்தது, இந்த கேஸ சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு ஜட்ஜுக்கு கொடுத்தது, அப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனி மேனேஜருக்கு இந்த பணத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ண சொல்லணும்னு சொல்லிட்டு கொடுத்தது, இதெல்லாம் மொத்தம் சேர்த்தி பன்னெண்டு லட்ச ரூபா வருது. மீதி இருக்க எட்டு லட்ச ரூபாயில என்னோட வக்கீல் பீஸ் ஐம்பது பர்சன்ட் போக மீதி நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்.
என்னங்க மேம் இதெல்லாம் நீங்க முன்னாடியே சொல்லவே இல்லை.
என்ன சார் இது, நாட்டு நடப்பு தெரியாம பேசுறீங்க? இவ்வளவு பணம் கொடுத்து சரி பண்ணங்காட்டிக்குதான் இந்த கேஸ் பத்து வருஷத்துல முடிஞ்சிருக்கு. பணமும் நமக்கு வரப்போகுது. இல்லைன்னா இன்னும் பாஞ்சு வருஷம் ஆனாலும் இழுத்துட்டு தான் போகும். போய் அண்ணனை கூப்பிட்டு வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போற வழியை பாருங்க சார்.
ஏன் மேடம், எங்க அண்ணனுக்காக நாங்க ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணதே அஞ்சு லட்ச ரூபா. அதுவும் இல்லாம இந்த கேஸுக்காக பத்து வருஷமா நாங்க இங்க வந்து போனது, வர்றப்பெல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் கொடுத்தது எல்லாமே கணக்கு போட்டா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல வரும். நாங்க இதுக்காக இது வரைக்கும் செலவு பண்ணதே மொத்தம் ஆறு லட்ச ரூபாய்க்கு மேல. இருபது லட்ச ரூபாய் இழப்பீடு வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில நாலு லட்சம் தான் உங்களுக்கு வரும்னு சொல்றீங்க.
என்ன பண்றது, எல்லாரும் கொடுக்க வேண்டியது கொடுத்தானே ஆகணும்.
நீங்க யாராருக்கு எங்கெங்க எவ்வளவு பணம் கொடுத்துருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வந்த பணத்துல மத்தவங்களை காரணம் காட்டி முக்காவாசி பணத்தை நீங்களே அமுக்கணும்னு நினைக்கிறீங்களே மேம்.
நானே ஒரு கிரிமினல் லாயர், நீங்க எங்கிட்டயே லா பேசுறீங்களா?
நான் லா பேசல, உண்மையை தான் பேசினேன்.
என்ன உண்மை பேசுறீங்க?
ஏன் மேம், எங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆனது உண்மை, நாங்க ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணது உண்மை, இனிமே எங்க அண்ணனால எந்த வேலையும் செய்ய முடியாதுங்கிறது உண்மை. இதையெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி இன்சூரன்ஸ்காரன் தான் இருபது லட்ச ரூபாய் இழப்பீடு தர்றா. ஆனா அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்த இவங்களுக்கு லஞ்சம் கொடுத்தேன்னு பொய் சொல்லி எங்களை மாதிரி ஏழைக்கு வர்ற பணத்தை நீங்க கொள்ளையடிக்கிறீங்களே மேம். உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா?
இப்ப முடிவா நீங்க என்னதான் சொல்றீங்க?
இந்த கேஸ் நடத்தினதுக்காக உங்களுடைய பீஸ் பதினஞ்சு பர்சன்டேஜ், அதாவது மூணு லட்சம் ரூபாய் நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு மீதி பதினேழு லட்சம் ரூபாய் நாங்க எடுக்கிற மாதிரி இருந்தா எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து அமௌண்ட் எடுக்கிறேன், இல்லைன்னா அந்த பணம் அக்கௌண்ட்லயே கடந்துட்டு போகுது.
ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நான் கையெழுத்து போடாம அந்த பணத்தை உங்க அக்கௌண்ட்ல இருந்து எப்பயுமே எடுக்கவே முடியாது.
தெரியும் மேம், வக்கீல்களும் கோர்ட்டு கொடுக்கிற பேங்க் ஸ்டாஃபுகளும் கை கோர்த்துக்கிட்டு எத்தனை அப்பாவி ஏழை மக்களோட பணத்தை கொள்ளையடிக்கிறீங்கிறது எனக்கு தெரியும் மேம்.
வந்தவனத்தை வேண்டான்னு போறானே, உழைக்க தெரியாத ஆளா இருக்கானே. என்ன சார் இதுக்கு போய் ஹைகோர்ட்ல அப்ளை பண்ணிருக்கீங்க?
என்ன மேடம், ஏழைங்கன்னா நீங்க கொடுக்கறதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவான்னு நினைச்சீங்களா?
நேர்ல வாங்க பேசிக்கலாம்.
மேடம் கூப்பிட்டு இருந்தீங்க.
என்ன சார் ரொம்ப விவகாரமான ஆளா இருப்பீங்க போல, எம்எல்ஏ ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருக்கீங்க. அப்புறம் நீங்க சொன்னதையும் நான் யோசிச்சு பார்த்தேன். உங்க அண்ணனை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமா இருக்கு. சரி, எனக்கு வர வேண்டிய பாஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டு மீதி நீங்க எடுத்துக்குங்க.
இந்த மாதிரி இழப்பீடா வர்ற பணம், நீங்க எடுக்கிற பணம் உங்களுடைய சொகுசு வாழ்க்கை. ஆனா எங்களை மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் இந்த பணம் தான் வாழ்வாதாரங்கிறத இனிமேலாவது புரிஞ்சுக்குங்க.
உங்களை மாதிரி ஏழைங்கெல்லாம் ஹைகோர்ட் போய் எங்க மேலேயே கேஸ் போட்டா நாங்க ஏன் சார் இப்படி கொள்ளையடிக்க போறோம்? சில ஏழைங்க கொஞ்சம் பணம் வந்தா போதும் அப்படின்னு குடுக்கற பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால எங்களுக்கும் இதெல்லாம் பழகி போச்சு சார். இனிமே நானும் திருந்தி வாழ முயற்சி பண்றேன் சார். சார், உங்க கேஸ் இன்னைக்கு முடிய போகுது. உங்களுக்கு பத்து லட்ச ரூபா அலர்ட் ஆயிருக்கு. என்னுடைய வக்கீல் பீஸ் ஒன்றரை லட்ச ரூபா போக மீதி நீங்க வாங்கிக்கலாம் சார்.
நன்றி மேம். நீங்க எங்க வீட்டுல ஒளியேத்தி வச்சிருக்கீங்க. உங்களை நாங்க தெய்வமா நினைக்கிறோம். ரொம்ப நன்றி ma'am.
Okay sir, thank you. என் கடமை தான் சார் அது.
மக்களின் கடைசி நம்பிக்கையே நீதிமன்றம்தான். ஆனால் அங்குதான் ஒவ்வொரு விபத்துகளுக்கு பின்னாடி நடக்கும் வழக்குகளில் பல கொள்ளைகள் நடக்கிறது.